அனைவருக்கும் வணக்கம். முக்காலமும் உணர்ந்த பெரியவாளால காப்பாற்றப்பட்ட தொண்டர் ஸ்ரீகண்டனின் அனுபவத்தை பார்க்கலாம். பரமாச்சாரியா எங்க போனாலும் கூடவே ஸ்ரீகண்டனும் போவாராம். ஒரு சமயம் வெளியில ஏதோ காரணத்துக்காக போயிருந்த ஸ்ரீகண்டன் வரதுக்குள்ளே பெரியவா எங்கேயோ புறப்பட்டு போயிட்டாராம். பெரியவா கூட போக முடியாம போச்சே, பெரியவா என்னை விட்டுட்டு போயிட்டேளே, எப்பவும் கூட வரனா இப்போ வரலையே, என்னோட நினைப்பே உங்களுக்கு கிடையாதாங்கிற மாதிரி மனசுக்கு தோணினதை எல்லாம் நினைச்சுண்டு மடத்துல ஒரு அறையிலே உட்கார்ந்து ஒரு திருகையில மாவரைச்சுண்டு இருந்தாராம். அந்த சமயத்துல மடத்திலேந்து ஒருத்தர் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்து, நீ என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு உடனே உன்னை கூட்டிண்டு வர சொன்னா பெரியவா அப்படின்னாராம். மாவா இருந்த கையை அலம்பிக்க போனவரை கூட அதெல்லாம் பரவாயில்ல, உடனே வான்னு வெளியே அழைச்சிண்டு வந்தாராம் வந்தவர். அவ அந்த அறையை விட்டு வெளியில வந்த மறு நிமிஷமே ஸ்ரீகண்டன் உட்கார்ந்து இருந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த தூண் சாஞ்சு அந்த கட்டடம் அப்படியே நொறுங்கி சாஞ்சுடுத்தாம். ஒரு வினாடி தாமதிச்சிருந்தாலும் என்ன ஆகியிருக்குங்கிறத நினைச்சு அப்படியே விக்கிச்சு போய் நின்னாராம் ஸ்ரீகண்டன். என்னோட நினைப்பே இருக்காதுன்னு நினைச்சேனே, என்னை பத்தி ஞாபகம் வச்சுண்டது மட்டுமல்லாம முக்காலமும் தெரிஞ்சுண்டு இப்படி என்னை காப்பாத்தி இருக்கேளே பெரியவா, என்னை மன்னிக்கணும்னு அந்த ஞானி முன்னால படபடக்க அவர் போய் நின்னதும் அமைதியா ஒரு புன்னகை மட்டும் பண்ணினாராம் பரமாச்சாரியா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.